அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்க லேண்டு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 40 சென்ட் உள்ள விவசாய பூமி ஒன்று விற்பனைக்கு வந்துக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போனா தான் நம்ம ஓடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே வரலாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 40 சென்ட்டுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி புத்தூர் ஏரியாவில் பூமி அமைஞ்சிருக்குங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. கட் ரோட்லேருந்துங்க பஞ்சாயத்து தடம். பஞ்சாயத்து தடம் பார்த்தீங்கன்னா 40 அடிக்கு பக்கம் இருக்குங்க. ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 மீட்டர் உள்ளே வந்தோம்னா காட்டுக்குள்ளே வந்துடலாங்க. பெரிய அகலமான தடங்க. பூமி பார்த்தீங்கன்னா செம்மண் பூமிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. கிணறு சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. பூமியை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. பூமி பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி வருங்க. வாஸ்துப்படி வந்துடுங்க. இது இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறதுக்குங்க, தோப்பு பண்ணுறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்குலாம் அருமையான பூமிங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா விவசாயிங்க மல்பெரி ஓட்டிருக்காங்க, தோப்பு பண்ணிக்கிறாங்க. ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கரா 47 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அதாவது ஒரு ஏக்கரா 47 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.